நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி தொகுதி காலி இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்களவைத் தேர்தல் முடிவதற்குள், அதாவது ஜூன் 1ஆம் தேதி நடைபெறும் கடைசி கட்ட தேர்தலுக்கு முன் இடைத்தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் யுகாதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர், இந்த புத்தாண்டு தென்னிந்திய மக்களின் உரிமைகள் மீட்கப்படும் ஆண்டாகவும் நமக்குரிய முறையில் வரி பகிர்வை பெறும் வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆண்டாகவும் அமையட்டும் என தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் 4ஆம் தேதி வரை உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் 50,000 எடுத்து செல்ல கட்டுப்பாடுகள் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தனியார் பொறியியல் கல்லூரி நிர்வாகங்கள் 25% வரை கட்டண உயர்வு கேட்டு கட்டண நிர்ணய குழுவிடம் விண்ணப்பித்துள்ளனர். இதனால் தனியார் பொறியியல் கல்லூரிகளில் கட்டணங்கள் உயர வாய்ப்புள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. ஜெயிலில் இருந்து கொண்டு ஒருவர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதுகிறார். அவர் எழுதிய கதையை தான் இங்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசி வருகிறார்கள் என அண்ணாமலை மறைமுகமாக செந்தில் பாலாஜியை தாக்கி பேசியுள்ளார். திருவாரூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், பிரதமர் மோடியால் உலகம் முழுவதும் தமிழ் கலாச்சாரம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்றார். சுதந்திர போராட்டத்தின் போது பாஜகவின் சித்தாந்த முன்னோடிகள் பிரிட்டிஷ் மற்றும் முஸ்லீம் லீகை ஆதரித்தனர் என காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் கார்கே பதிலடி கொடுத்துள்ளார். கான்யூனிஷ் நகரில் இருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறுவதாக அறிவித்துள்ள நிலையில் அங்கிருந்து வெளியேறி மக்கள் மீண்டும் கான்யூனிஷ் திரும்பிய வண்ணம் உள்ளனர். ஆனால் வீடுகள் தரைமட்டமாகியுள்ளன. வாழ்வதற்கு ஏதும் இல்லை என தங்களது வேதனையை தெரிவித்துள்ளனர்.